இன்றைய சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சீரியலில் வந்து இன்றைய எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ருதி விஜயா மற்றும் ரவி மாதிரி பேசி அசத்துக்கிறார். மீனா கண்ணை கட்டி கொண்டு பூ கட்ட முத்து பயங்கரமாக வந்து என்கரேஜ் செய்கிறார். முதல் போட்டி வந்து முடிஞ்சு இரண்டாவது போட்டி வந்து தொடங்குகிறது. அடுத்த கட்டமாக வந்து ஸ்ருதி மற்றும் ரவி வந்து பேச தொடங்க ரவி வந்து ஸ்ருதி என் வாழ்க்கையில் வந்து கிடைத்த மிகப்பெரிய கிஃப்ட் என்ன, காதலிச்சு பெற்றோருக்கு எதிராக வந்து நின்று தைரியமாக என்ன திருமணம் செய்து கொண்டார். நியாத்தின் பக்கம் வந்து எப்போதும் ஸ்ருதி இருப்பாங்க, எனக்கு மிகவும் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாவுக்கு 3 குழந்தைகள், அதே போல் எங்களுக்கும் வந்து 3 குழந்தைகள் பிறக்கும் என ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி ஸ்ருதி வந்து கோபமாக என்னால் சம்மதிக்க முடியாது என்று சொல்லி எழுந்து வந்து விடுகின்றனர். மூன்றாவதாக முத்து மீனா பேசும் போது நான் பேசுகிறேன் என்று சொல்லி மீனா வந்து சொல்லி ஆரம்பிக்கிறார். என் அப்பா இறந்து விட்டார், ஆனால் அவர் எப்படி பார்த்து கொள்வாரோ அதே போல இவர் வந்து பார்த்து கொள்கிறார். அம்மாவின் அரவணைப்பு வந்து எப்படி இருக்குமோ அதை வந்து நான் இவரிடம் வந்து உணர்கிறேன். என் வாழ்க்கை முழுவதும் என் கணவர் மட்டும்தான் எனக்கு எப்போதுமே வந்து என் என்று சொல்லி கண் கலங்கி பேசுகிறாராம். அனைவரும் வந்து கைதட்டி உற்சாகப்படுத்துகிறார்கள். மூன்றாவது போட்டியாக வந்து கேள்விக்கு பதில் என்ற போட்டியில் தொடங்குகிறது. அதில் வந்து சம்பளம் குறித்து கேள்வி கேட்ட போது ஸ்ருதி வந்து எனக்கு ரவியின் சம்பளம் தெரியாது, ரவிக்கு என்னோட சம்பளம் எவ்வளவு என்று தெரியாது, ஆனால் குடும்பத்துக்கு நாங்கள் ஷேர் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாராம். மனோஜிடம் வந்து கேட்க ஓவர் பில்டப் கொடுத்து கேள்வியை தப்பு என்று சொல்கிறார். விருப்பம் இருந்தால் சொல்லுங்க, இல்லைன்னா விடுங்க என்று சொல்லிவிடுகின்றனர். பிறகு வந்து சொல்லுறேன் என்று அவருடைய சம்பளத்தை வந்து சொல்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஹிணியிடம் வந்து கேட்க 50,000 சம்பாதிப்பேன், 25,000 என் செலவுக்கு எடுத்துக்கொள்வேன் என்று சொல்கிறார். மீனாவின் சம்பளம் குறித்து முத்து என்ன சொல்கிறார், முத்துவின் சம்பளம் குறித்து மீனா என்ன சொல்கிறார் அப்படின்றத நாளை எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம்.